வணக்கம். சற்று முன் 4% புதிய DA உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு 20% முதல் 34% வரை சம்பள உயர்வு சார்ந்து புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து முழு விவரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் அகவிலைப்படியில் 4% உயர்வுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு 2025 ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் முன் தேதியிட்டு அமலுக்கு வரும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக அகவிலைப்படி 55% 59% உயரும். 2024ஆம் ஆண்டில் 5.2% என பதிவான பணவீக்கத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கு அனைத்திந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இந்த திருத்தங்களை மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலமாக 1 கோடிக்கும் அதிகமான அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் உடனடி நிவாரணம் பெறுவார்கள். அகவிலைப்படி உயர்வு பொறுத்தளவில் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் ஒரு முறை தொழில்துறை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு CPI IW அடிப்படையில் பணவீக்கத்திற்கு ஈடுகொடுக்கும் வகையில் திருத்தப்படுகிறது. இந்த குறியீடு ஜனவரி 2025 143.2 புள்ளியிலிருந்து மே 2025 144 புள்ளியாக உயர்ந்துள்ளது. மேலும் ஜூன் மாதம் 0.5 புள்ளிகள் கூடுதல் உயர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ஒரு புள்ளி அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தரவின் அடிப்படையில் 4% அகவிலைப்படி உயர்வு நியாயப்படுத்தப்படுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின்படி அகவிலைப்படி சதவீதம் கீழ்கண்ட ஃபார்முலா அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. 12 மாத சராசரி CPI IW minus 261.42 வகுத்தல் 261.42 பெருக்கல் 100. இந்த அகவிலைப்படி உயர்வு ஊழியர்களுக்கு கணிசமான நிதி பலன்களை கொடுக்கும். உதாரணமாக மாத மொத்த சம்பளம் 18,000 ரூபாய் பெறக்கூடிய ஊழியருக்கு அகவிலைப்படியாக கூடுதலாக 720 ரூபாய் கிடைக்கும். ஆண்டுக்கு 8,640 ரூபாய் அதிகரிக்கும். அவர்களது அகவிலைப்படி 9,900 ரூபாயிலிருந்து 10,620 ரூபாயாக உயரும். அடிப்படை ஊதியம் 50,000 ரூபாய் பெறக்கூடிய ஊழியருக்கு அகவிலைப்படியாக மாதம் ரூபாய் 2,000 அதிகரித்து 27,500 ரூபாயிலிருந்து 29,500 ரூபாயாக உயரும்.
இது போன்ற உயர்வுகள் ஓய்வூதியர்களுக்கும் அகவலை நிவாரணமாக வழங்கப்படும். இது மருத்துவம் மற்றும் இதர செலவுகளை அவர்கள் சமாளிக்க உதவும். இந்த அகவலைப்படி உயர்வால் ஆண்டுக்கு சுமார் 12,000 கோடி ரூபாய் செலவிடும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது நுகர்வோர் செலவிடும் சக்தியை மேலும் அதிகரிக்கும். இதன் மூலம் பொருளாதார நடவடிக்கை மேம்படும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் கையில் அதிக பணம் புழங்குவதால் சந்தையில் தேவை அதிகரித்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 59% அகவலைப்படி விகிதம் 2025 ஜூலை 1 முதல் அமலுக்கு வந்தாலும் இது 2025 செப்டம்பர் மாத சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஜூலை ஆகஸ்ட் மாதத்திற்கான நிலுவைத் தொகையும் வழங்கப்படும். பண்டிகை காலத்தில் பொதுமக்களுக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த உயர்வு 2025 செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் தங்களுடைய வங்கி கணக்கு விவரத்தை சரியான முறையில் சரிபார்க்கப்பட்டுள்ளதா என்பதை சம்பந்தப்பட்ட துறையின் மீது உறுதி செய்து கொள்வது நல்லது. இந்த நேரடி பரிமாற்றங்கள் தாமதமின்றி பணத்தை பெறுவதை உறுதி செய்யும். எட்டாவது ஊதியக்குழு 2026 ஜனவரியில் அமைக்கப்பட உள்ள நிலையில் இந்த அகவலைப்படி உயர்வு இடைக்கால நிவாரணமாக செயல்படுகிறது. புதிய ஊதியக்குழு 1.8 முதல் 2.86 வரை பொருத்துதல் காரணி ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பரிந்துரைக்கலாம். இது சம்பள விகிதத்தை 20% முதல் 34% வரை அதிகரிக்கக்கூடும். இருப்பினும் அகவலைப்படி இப்போது பூஜ்ஜியமாக கட்டமைக்கப்படும் என்பதால் நீண்டகால பலன்கள் குறையக்கூடும். இந்த நிலையில் பணவீக்கத்திற்கு ஈடுகொடுக்கக்கூடிய வகையில் அதிக ஃபிட்மென்ட் காரணி கோரி தொழிற்சங்கங்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்றன. புதிய ஊதிய கட்டமைப்பு வரும் வரையில் இந்த அகவலைப்படி உயர்வு இடைவெளியை நிரப்பும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் அதிகாரபூர்வமாக அரசு தரப்பிலிருந்து அகவலைப்படி உயர்வு சார்ந்து எந்தவிதமான அறிவிப்பும் தற்போது வரை வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.